சமீபத்துல சத்யசாய் பாபா அவர்களுடைய புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருந்தது. அந்த புகைப்படங்கள் என்ன அப்படின்னா, தன்னுடைய வீடுகள்ல அவங்க வச்சு சத்யசாய் பாபா அவர்களை ஆராதிப்பாங்க இல்லையா, அவங்களுடைய புகைப்படத்துல இருந்து விபூதி கொட்டுற மாதிரி நிறைய புகைப்படங்களை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அதாவது ஒரு சில பேர் வீடுகள்ல இந்த மாதிரியான அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கு. சத்யசாய் பாபா அவர்கள் தான் கூடயே இருக்காங்க, தன்னுடைய வீட்டுல இருக்காங்க, என்னுடைய ஆசி உங்களுக்கு பரிபூரணமா இருக்கு அப்படின்னு யார் யாருக்கெல்லாம் சத்யசாய் பாபா அவர்கள் நினைக்கிறாங்களோ அவங்களுடைய வீடுகள்ல இந்த மகிமை நடந்ததாகவுமே சொல்லப்படுது. பொதுவாகவே சத்யசாய் பாபா அவர்கள் அடித்தள மக்களுடைய வாழ்க்கைக்கு மேம்படுற மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதுலயும் கடவுள்கள் அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுடைய கனவுகள்ல இந்த மாதிரி ஒரு நல்லது நடக்க போகுது, இந்த மாதிரி ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னு நமக்கு சுட்டி காட்டுவாங்க, இந்த தோத்தரிப்பாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சத்யசாய் பாபா அவர்கள் நிறைய பேருடைய கனவுகள்லையும் வந்திருக்காரு. அதே மாதிரி தன்னுடைய பக்தர்கள், அதாவது யார் யாரெல்லாம் தன்னை நம்பி இருக்காங்களோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிற காலகட்டத்துல அவரே தன்னுடைய பக்தர்களுக்கு கடிதம் வாயிலாகவே அந்த பிரச்சனைகளை சுட்டி காட்டியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியுமே சொல்றாங்க. அதையும் தாண்டி நான் ஒரு விஷயம் சொல்லவா, கனவு கடிதம் இது எல்லாத்தையும் தாண்டி போன்ல SMS வரும் இல்லையா, அது மூலியமா கூட தன்னுடைய பக்தருக்கு ஒரு பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி இருக்காரு சத்ய சாய்பாபா அவர்கள் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியும். கனவு கடிதம் எல்லாம் தாண்டி இன்னும் கொஞ்சம் நெருக்கமா தனக்கு வேண்டியதை தன்னுடைய கடவுள் தனக்காக பண்றாரு அப்படிங்கிற ஒரு பூரிப்பும் ஆனந்தமும் அந்த நேரத்துல.